ஒரு காலத்துல அமைதியான, கொஞ்சம் அடர்ந்த காட்டுக்கு நடுவுல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல வேலன்னு ஒரு நேர்மையான, அன்பான மரம் வெட்டி வாழ்ந்து வந்தான். தினமும் காலையில சூரியன் பொன்னிறமா வானத்தை தொடரபோ வேலன் தன்னோட நம்பிக்கையான கோடாரியோட காட்டுக்குள்ள போவான். அவனுக்கு பணம், புகழ் எதுவுமே தேவையில்ல. கிராமத்துல அவனோட சின்ன வீட்டை காப்பாத்துற அளவுக்கு மரம் கிடைச்சா போதும். ஒரு மதிய நேரத்துல வேலன் எப்பவும் போல கோடாரிய தீட்டும் போது எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்துச்சு. அவனோட உயிரான கோடாரி கைப்பிடியிலிருந்து கழண்டு ஆத்தோட குளிர்ச்சியான தெளிவான தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. வேலனுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. அந்த கோடாரி வெறும் ஒரு கருவி இல்ல, அதுதான் அவனோட வாழ்வாதாரம். என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் கண்ணுல கண்ணீர் நிறைஞ்சுச்சு. அப்போ திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து ஒரு ஜொலிக்கும் உருவம் மேல வந்துச்சு. அது ஒரு அழகான பழம்பெரும் நதிக்கன்னி. அவளுடைய கண்கள் கருணையும் ஞானமும் நிறைஞ்சிருந்துச்சு. ஏன் வருத்தப்படுறாய் அன்புள்ள மரம் வெட்டியே என்றது கருணையான தாயே. என் கோடாரிய தொலைச்சிட்டேன். இதுதான் எனக்கு வாழ்வாதாரம். இது உன்னுடைய கோடாரியா? தங்க கோடாரிய காட்டி நதிக்கன்னி கேட்டது. இல்லை தாயே, இது என்னுடையது இல்லை. என் கோடாரி சாதாரண இரும்புல செஞ்சது. அப்போ இது உன்னுடைய கோடாரியா? வெள்ளி கோடாரிய காட்டி நதிக்கன்னி கேட்டது. இல்லை தாயே, அந்த அழகான கோடாரியும் என்னுடையது இல்லை. என்னுடையது சாதாரண இரும்புதான்.
கடைசியா
நதிக்கன்னி வேலனோட பழைய இரும்பு கோடாரிய காட்டினாங்க. வேலன் ரொம்ப சந்தோஷமா அதை வாங்கிக்கிட்டான். ஆமாம் தாயே, ஆமாம், இதுதான் என் கோடாரி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி கருணையான தாயே. நதிக்கன்னி வேலனை பார்த்து ரொம்ப பெருமையா சிரிச்சாங்க. உன்னுடைய நேர்மை இந்த தங்கம் வெள்ளியையும் விட பிரகாசமா மின்னுது. நீ உண்மையா இருந்ததுனால உன்னுடைய கோடாரி மட்டும் இல்லாம நதிக்கன்னி சைகை செஞ்சாங்க. தங்க வெள்ளி கோடாரிகளும் தண்ணில இருந்து வந்து வேலன் பக்கத்துல வந்துச்சு. இந்த தங்க வெள்ளி கோடாரிகளும் உனக்கே சொந்தம். இது உனக்கு நல்ல வாழ்க்கையையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். நேர்மையான மரம் வெட்டி வேலன் அவனோட மனசு நன்றி உணர்வால் நிரம்பி வழிய தன்னோட கிராமத்துக்கு திரும்பி வந்தான். அவன் தன்னோட புதிய கோடாரிகளை புத்திசாலித்தனமா பயன்படுத்தி கடினமா உழைச்சான். ஆனா இப்போ அவனுக்கு வசதியான வாழ்க்கை கிடைச்சது. அவன் தன்னோட நல்ல அதிர்ஷ்டத்தை தேவைப்படுறவங்களோட பகிர்ந்துகிட்டான். அவனோட கதை தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சொல்லும் ஒரு புராணமா மாறி தலைமுறை தலைமுறையா சொல்லப்பட்டுச்சு. நேர்மை, பணிவு மற்றும் கருணைதான் மிகப்பெரிய பொக்கிஷங்கள்னு உணர்த்தும் ஒரு காலத்தால் அழியாத நினைவூட்டலா அது இருந்துச்சு.